கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறுவன் மாடியிலே தன்னுடைய அறையிலே படுத்துக்கொண்டு ஜன்னல் வழியாக நிலவை பார்த்து கொண்டே இருந்தான். அவனுடைய தாய் அவனிடத்திலே வந்து, ஏன் இன்னும் தூங்கவில்லை என்று சொல்லி கேட்டாள். நான் இந்த நிலவை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆமா, இந்த நிலவை அநேக நாடுகளிலே கடவுளாக வணங்குகிறார்களே, நாமும் வணங்கலாமா என்று சொல்லி கேட்டான். அவள் சொன்னார், அவர்களெல்லாம் அறியாதவர்கள். நிலவு எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, அதற்கு பின்னால் உள்ள நட்சத்திரங்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, வானம் என்ற ஆகாய விரிவிலே கர்த்தர் எவ்வளவு பிரம்மாண்டமான சுடர்களை உண்டாக்கி வைத்திருக்கின்றார். சூரியனையும் சந்திரனையும் விட கோடானு கோடி கிரகங்களை உண்டாக்கி வைத்திருக்கிறாரே, இதை குறித்தெல்லாம் சிறிதளவும் அறிவில்லாதவர்கள், கதைகளை எழுதி அதையே நம்புகிறவர்கள். அவர்கள்தான் இந்த சந்திரனை கடவுளாகவும் அதற்கு ஒரு இமேஜ் செய்து அதை வழிபடவும் செய்கிறார்கள். நாமோ சகலத்தையும் உண்டாக்கினவர், வானத்தையும் பூமியையும் அவைகளோடு எல்லாவற்றையும் உண்டாக்கினவரை நாம் வழிபட வேண்டும். அவரை தவிர அவரால் படைக்கப்பட்ட எதுவும் அவரை விட பெரிதானது அல்ல. நீ பார்க்கிற இந்த சந்திரன் பூமியை விட சிறியது, அது பூமியை தான் சுற்றி வருகிறது. ஆனால் நட்சத்திரங்களோ இதை விட பல கோடி மடங்கு பெரிதாக எவ்வளவோ தொலைவிலே இருக்கின்றன. இதையெல்லாம் கர்த்தர் நமது தேசத்திலும் முன்னேறிய தேசத்திலும் உள்ளவர்களுக்கு கற்பித்திருக்கிறார். மற்றவர்கள் இன்னும் அறிவியலின் அந்த வெளிச்சத்தை உணரவில்லை. எனவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை வழிபடு என்று சொன்னாள். அப்பொழுது அவன் சொன்னான், என்னது, சந்திரன் நம் பூமியை விட சிறியதா? அப்படியானால் ஒரு நாள் நான் இந்த சந்திரனுக்கு சென்று இந்த சந்திரன் பூமியை விட சிறிதானது என்று சொல்லி ஜனங்களுக்கு நிரூபிப்பேன், அதிலே நான் இறங்குவேன் என்று சொன்னான். உடனே தாய் சிரித்துக் கொண்டே, ஓ, கடவுள் உனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அப்படியும் செய்வாய் என்று சொல்லி அவனை அணைத்துக் கொண்டாள். 32 வருடம் கழித்து ஜேம்ஸ் இர்வின் என்ற அந்த பையன் ஒரு வானியல் விஞ்ஞானியாக மாறி அப்பல்லோ 15 விண்கலத்திலே சென்று 1971ஆம் ஆண்டு அநேக அரிய பாறை வகைகளை சந்திரனிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தான். அங்கேயே ஒரு நாள் தங்கியிருந்து ஆராய்ச்சி மேற்கொண்டான். ஆம், அப்பல்லோ 15 அதன் பயணம் வெற்றியாய் விளங்கியதிலே அவனுடைய பங்கும் ஒரு முக்கிய பங்கு. சங்கீதம் 136:5, வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 136:9, இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலாக உயர்ந்திருக்கிறது. படைக்கப்பட்ட எந்த பொருளும் எந்த கிரகமும் அவருடைய மிகுந்த வல்லமைக்கும் மகிமைக்கும் முன்பாக சிறிதானதாகத்தான் விளங்குகிறது. துதிக்கப்படத்தக்கவரும் எல்லாவற்றிலும் உயர்ந்தவருமாகிய அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் ஸ்தோத்திரிப்போம். எல்லாவற்றையும் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளையும் கிருபைகளையும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.